நாம் எல்லாருமே எதிர்பார்த்த அதிரடி மன்னன் டெவால்ட் பிரேவிஸ் தற்பொழுது சிஎஸ்கே உடைய கேம்பில் ஜாயின் பண்ணிட்டாரு. ஸோ அவர் வந்ததுக்கப்புறம் கேம்புடைய அந்த இதே வந்து வேற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்தளவுக்கு ஒரு வைப்போடு இருக்கக்கூடிய இந்த டெவால்ட் பிரேவிஸை சிஎஸ்கே அணி எடுத்தது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பிளேயிங் லெவலில் அவருடைய ரோல் வந்து ரொம்ப முக்கியமான ரோலாக வந்து சிஎஸ்கே அணிக்கு இருக்க போகுது. ஏன்னா இப்போது இந்த ஏழு மேட்சாக பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே உடைய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா பேட்டிங் லைனப். இந்த பேட்டிங் லைனப் எந்த அளவுக்கு சிஎஸ்கே அணிக்கு வந்து காயப்படுத்தியிருக்கு அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ எல்லாருக்குமே சான்ஸ் வந்து ஏழு மேட்சாக கொடுத்துருக்கு. அந்த ஏழு மேட்சையுமே அவங்களுடைய ஃபெயிலியர்ஸ் வந்து இன்னும் கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ அதனால தான் தல தோனி அவர்கள் இப்படி ஒரு பிளானை போட்டு டெவில் பிரேவிஸை வந்து உள்ளே கொண்டு வந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. அவரை உள்ளே கொண்டு வந்த உடனே அவருடைய அக்ரெசிவ் மூடை வந்து ஆன் பண்ணிட்டாரு. கிட்டத்தட்ட சிஎஸ்கே அணிக்கு விளையாடுறது அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. அதுவும் தோனி கீழே ஆடுறதுன்றது எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ அதுக்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன். இப்படி ஒரு வாய்ப்பை சிஎஸ்கே அணிக்கு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இதுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி கடன் பட்டிருக்கேன். கண்டிப்பாக ஒரு நல்ல இன்னிங்ஸை கண்டிப்பாக சிஎஸ்கே வந்து கோப்பை வெல்ற அளவுக்கு என்னுடைய பர்ஃபார்மன்ஸை நான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு டெவில் பிரேவிஸ் அவர்கள் அவருடைய வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோவில் வந்து அந்த விஷயம் நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தார். இப்போ அந்தளவுக்கு ஒரு தரமான குவாலிட்டியான பிளேயரை தான் சிஎஸ்கே அணி எடுத்திருக்காங்க. ஸோ இதுதான் நமக்கு தேவை. இதை வந்து அவர் பிடிச்சிட்டாருன்னா வச்சிங்கன்னா கண்டிப்பாக செம்மையாக இருக்க போகுது. நாளைக்கு நடக்கக்கூடிய மும்பைக்கு எதிரான போட்டியில் அவருடைய பர்ஃபார்மன்ஸை எல்லா ரசிகர்களும் எதிர்பார்க்க போகிறாங்க. ஏன்னா அவருடைய வரவேற்பு அந்தளவுக்கு ரசிகர்களை வந்து உற்சாகப்படுத்தியிருக்கு. ஏன்னா நம்ம டீமில் வந்து ஹிட்டர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கவலைப்பட்டுட்டு இருந்தோம். அதையெல்லாம் சரி செய்கிற விதமாக சிஎஸ்கேவில் இளம் வீரர்களை உள்ளே கொண்டு வந்துட்டு டெவில் பிரேவிஸை உள்ளே எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக செம்ம ஒரு இன்னிங்ஸ் இருக்கும். செம்மையான ஒரு லைனப் வந்து சிஎஸ்கேவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு பேட்டிங் லைனப் இருக்கும். இதை தான் எல்லா ரசிகர்களும் எதிர்பார்த்துருக்காங்க. கண்டிப்பாக அது கூடிய சீக்கிரம் நடக்க போகுது. ஸோ அதே மாதிரி அதுக்கு முன்னாடி சிஎஸ்கே கேம்பில் ஜாயின் பண்ணிட்டாரு, ப்ராக்டிஸும் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அந்த ப்ராக்டிஸ் மேட்ச்சில் வந்து வெறித்தனமான ஆட்டத்தை ஆடி இருக்காரு. அதுவும் மும்பை பிச்சு வந்து அவருக்கு பிடிச்ச பிச்சு. இதுக்கு முன்னாடி மும்பை இந்தியன்ஸில் வந்து ப்ளே பண்ணியிருக்காரு. அதனால் இந்த மேட்ச் அவருக்கு எவ்வளோ ஒரு முக்கியமான மேட்ச் அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் அவரை வந்து இந்த அளவுக்கு வெறித்தனமான ஒரு ப்ராக்டிஸை பண்ணிட்டு இருக்காரு. இந்த ப்ராக்டிஸில் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு சிக்ஸ் அடிச்சிருக்காருங்க ஒரே இன்னிங்ஸில். ஸோ அப்போ எந்த அளவுக்கு வெறித்தனமான ஆக்ரோஷமான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்திருப்பார் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியுது. கண்டிப்பாக இதோடைய வெற்றி அந்த இவ இப்போ எப்படியே ஆடினாரோ அதே ஒரு இன்டென்ட்டோட அடுத்து நடக்கக்கூடிய மும்பைக்கு எதிரான போட்டிகளை ஆடினார் அப்படின்னா கண்டிப்பாக சிஎஸ்கே அணிக்கு அடுத்து வெற்றி யாராலையுமே நிறுத்தி வைக்க முடியாது. கண்டிப்பாக அந்த வெற்றி நமக்கு கிடைச்சே தீரும். இதை தான் நாம் எதிர்பார்த்துட்ருக்கோம். ஸோ என்ன பண்ண போகிறாங்க தல தோனி அவர்கள் என்ன பண்ண போகிறாரு, ஸோ இந்த பிளேயிங் லெவனை வந்து எப்படி கொண்டு போகிறாரு அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ இந்த குட்டி ஏபிடி வில்லியர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டெவில் பிரேவிஸ் பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக்லேயே ஆகட்டும் ஐபிஎல்லே ஆகட்டும் மும்பைக்கு எதிராக மும்பை இந்தியன்ஸ் அணியிலே வந்து ப்ளே பண்ணியிருக்காரு. அந்தளவுக்கு குவாலிட்டியான ஒரு பிளேயர், நல்லா ஹிட் அடிக்கக்கூடிய ஒரு பிளேயர், பயனை என்னென்னு தெரியாத ஒரு பிளேயர், அந்தளவுக்கு தரமான இன்னிங்ஸ் ஆடக்கூடிய தரமான பிளேயராக இன்றைக்கி வரைக்குமே இருந்திருக்காரு. இவருடைய பெர்ஃபார்மன்ஸை கண்டிப்பாக சிஎஸ்கே பிளேயர்ஸ் கண்டிப்பாக மேட்ச்சில் பார்க்க போகிறாங்க. ஸோ அதுக்கு தான் ஆவலோடு எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அவர் வந்து சீக்கிரமாக அந்த ஆட்டத்தை வந்து அவ்வளோ ஒரு வெறித்தனமாக ஆடுறதுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. கண்டிப்பாக அவருடைய பர்ஃபார்மன்ஸை பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அவர்கிட்ட இருந்து இந்த சீசனில் வந்து இன்னும் நிறைய சிக்ஸர்களை வந்து சிஎஸ்கே ரசிகர்கள் பார்க்கணும் அப்படின்றது எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
இந்த சீசன் டூபே கிட்ட இருந்து தான் அது எல்லாத்தையுமே நம்ம எதிர்பார்த்தோம். பட் இல்லை. ஸோ டெவில் பிரிவேஸ் இன்னும் இருக்கக்கூடிய ஏழு போட்டிகளில் கண்டிப்பாக அவருடைய பர்ஃபார்மன்ஸ் நிறைய நம்ம பார்க்க போகிறோம். நிறைய சிக்ஸர்களை பார்க்க போகிறோம். பயனை என்ன அது தெரியாமல் பவுலரை பிடிச்சி அடிக்க போகிறாரு. அதை எல்லாத்தையுமே நம்ம பார்த்து ரசிக்க போகிறோம். அதுதான் நமக்கு வேணும். ஸோ என்ன நடக்க போகுது, என்ன பண்ண போகிறாரு, அவருடைய இன்டென்ட் எப்படி இருக்க போகுது, அவருடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி காட்ட போகிறாரு அப்படின்றது நம்ம அடுத்தடுத்த போட்டிகளில் பார்க்கலாம். பட் இப்போதைக்கு அவருடைய பர்ஃபார்மன்ஸு கேம்பில் பொறுத்த வரைக்கும் செம்ம இம்ப்ரெசிவாக இருந்திருக்கு. தோனி அவர்களை வந்து இம்ப்ரெஸ் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக தோனி அவர்கள் டேரெக்டாக அவரை வந்து பிளேயிங் லெவலில் கொண்டு வர போகிறாரு. நமக்கு தேவை ஹிட்டர். அந்த ஒன்பதாவது பொசிஷனில் ராகுல் திரிபாதியை தூக்கிட்டு இவரை கொண்டு கொண்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக சிஎஸ்கேவுடைய பிளேயிங் லெவன் ஸ்ட்ராங்காக போகுது. ஸோ கண்டிப்பாக என்ன பண்ண போகிறாங்க, ஸோ எந்த மாதிரியான மாற்றத்தோட தலை தோனி அவர்கள் உள்ளே வர போகிறாரு, ஸோ எந்த மாதிரியான இன்டென்ட்டை வந்து டெவில் பிரேவ்ஸ் வந்து காட்ட போகிறாரு, ஸோ சிஎஸ்கே அணி என்ன பண்ண போகிறாங்க, நாளைக்கு நடக்கக்கூடிய போட்டி ரொம்பவே முக்கியமான போட்டின்றதுனால டெவில் பிரேவ்ஸ் கண்டிப்பாக ஒரு முக்கியமான கீ பிளேயராக வந்து மும்பை இந்தியன்ஸ்க்கு எதிராக இருக்க போகிறாரு. நான் மும்பையில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் எல்லாம் பார்த்துருக்காரு, பவுலிங்கும் பார்த்துருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அவருக்கு இது ஒரு ப்ளஸ்ஸான டீமாக இருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஸோ நம்ம பார்ப்போம் டெவில் பிரேவ்ஸோடைய இன்னிங்ஸை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, அதே மாதிரி கேம்பில் ப்ராக்டிஸ் மேட்ச்சில் செம்மையான பர்ஃபார்மன்ஸ் காட்டியிருக்காரு, அது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். லக்னோக்கும் ராஜஸ்தானுக்கும் இன்னைக்கு நைட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டி இருக்க போகுது. ஏன்னா ரெண்டு டீமுக்குமே ரொம்ப ஒரு முக்கியமான போட்டின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா ரெண்டு பேரும் கட்டாயமாக ஜெயிச்சாகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்காங்க. ராஜஸ்தான் ஜெயிச்சா அடுத்த லெவலுக்கு போக போகிறாங்க, லக்னோ ஜெயிச்சா அடுத்த லெவலுக்கு போக போகிறாங்க. பட் இருந்தாலுமே ரிஷப் பண்ட் அவர்களுக்கும் இது ரொம்பவே முக்கியமான போட்டி. அதே மாதிரி ராஜஸ்தான் வீரர் சஞ்சு சாம்சனுக்கும் இது ரொம்பவே முக்கியமான போட்டி. ஸோ சஞ்சு சாம்சன் முன்ன மேட்ச் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்ட் அவுட் ஆகி வெளியே போனார் இன்ஜுரி காரணமாக. ஸோ அதனால் இந்த மேட்ச்சு எந்த அளவுக்கு ஃபிட்டாக இருக்கார், எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் காட்டக்கூடிய திறமை அவர்கிட்ட இருக்குது அப்படின்றது தெரியல. ஏன்னா இந்த மேட்ச் கண்டிப்பாக அவர் கேப்டன்சி பண்ண போகிறாரு. இந்த மேட்ச் எந்த அளவுக்கு அவருக்கு முக்கியமான போட்டியாக இருந்தால் அவருடைய ஹார்ட் ஒர்க் வந்து இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படின்றது தெரிய போகுது. ஸோ எல்லா ரசிகர்களும் பார்க்குறாங்க. ஸோ ஐபிஎல் வந்து விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. ஸோ எந்த டைமில் எப்படி மாறுது அப்படின்றது நமக்கு தெரியறதில்ல. அந்தளவுக்கு குவாலிட்டியான ஒரு மேட்சஸ் எல்லாமே ஆடிட்டு இருக்காங்க எல்லா பிளேயர்ஸுமே. ஸோ நம்ம எதிர்பார்த்த பிளேயர்ஸ் எல்லாருமே சொதப்பிட்டாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். பட் ராஜஸ்தான் வர்சஸ் லக்னோ இது ரொம்பவே முக்கியமான மேட்ச்ன்றதுனால கண்டிப்பாக அனல் பறக்க போகுது. இந்த போட்டி எந்த அளவுக்கு விறுவிறுப்பாக போகுது அப்படின்னா ரெண்டு டீமும் எந்த அளவுக்கு ஆட போகிறாங்க, எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் காட்ட போகிறாங்க அப்படின்றத பொறுத்து இந்த கேம் எந்த அளவுக்கு போக போகுது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன்னா இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்த போட்டி முக்கியமாக எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் வந்து நடக்க போகுது. ஸோ அது வந்து ரொம்பவே முக்கியமான போட்டி. ஸோ ஜெய்ப்பூரில் நடக்கிறதுனால இந்த போட்டி கண்டிப்பாக ராஜஸ்தானுக்கு சாதகமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த ஜெய்ப்பூருடைய பிச்சு செம்மையாக இருக்குங்க. அந்த பிச்சு வந்து ராஜஸ்தானுக்கு சாதகமாக தான் இருக்குது. ராஜஸ்தான் மொத்தத்தில் ரெண்டு கிரவுண்டில் வந்து ப்ளே பண்ணுறாங்க. அந்த ரெண்டு கிரவுண்டுமே அவங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. பட் ஜெய்ப்பூர் பிச்சு பார்த்தீங்கன்னா அவருக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க, ராஜஸ்தான் எந்த மாதிரியான பிளேயிங் நோட்டோட வரப்போகிறாரு. ஏற்கனவே முன்ன மேட்ச் வந்து தோல்வியை சந்திச்சிருக்காங்க.
அதனால் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல இன்டென்ட்டோட ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி பிளேயிங் லெவனாக வர போகிறாங்க. கண்டிப்பாக அதுவும் நடக்க போகுது. லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் ரேஸ்னால் பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங் கிட்ட தோற்றுருக்காங்க. ஸோ அதனால் ரிஷப் பண்ட் அவர்களும் நல்லா கம்பேக்கோட தான் வரப்போகிறாங்க. ஏன்னா ரெண்டு டீமுமே தோல்வியோட தான் வந்து சந்திக்க போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக ரெண்டு டீமுக்குமே வெற்றி ரொம்பவே முக்கியமான ஒன்றா இருக்க போகுது. ஸோ அதனால் ரெண்டு டீமும் கண்டிப்பாக இன்டென்ட் காட்டுறதுல எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. ஸோ ரெண்டு டீமுமே எஃபெக்ட் போட்டு ஆட போகிறாங்க. கண்டிப்பாக விறுவிறுப்புக்கு பஞ்சமே இருக்காது. எல்லாருமே மறக்காமல் இந்த போட்டியை பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டெல்லி செம்மையாக ஆடிட்டு இருக்காங்க. டெல்லி ஆடினது கூட பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் தாங்க செம்மையாக இருக்குது. பவுலிங் எப்படி போட போகிறாங்க அப்படின்றது எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இன்னொன்றுனா குஜராத்லேயும் பேட்டிங் இருக்காங்க. ஸோ அவங்களும் ஆடுவாங்க. ஸோ எப்படி என்ன ஆட போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். Rajasthan versus Lucknow Super Giants எப்படி இருக்க போகுது, அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த ரெண்டு டீமுடைய பிளேயிங் லெவன் எப்படி இருக்க போகுது, எப்படி ஆட போகிறாங்க அப்படின்றத அடுத்தடுத்த அப்டேட்டில் பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி சிஎஸ்கேவும் நாளைக்கு ரொம்பவே முக்கியமான போட்டியாக இருக்க போகுது. கண்டிப்பாக வெற்றி ரெண்டு டீமுக்குமே ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டாக இருக்க போகுது. மும்பை இந்தியன்ஸ் வந்து ஏற்கனவே மூணு ஜெயிச்சு வச்சிருக்காங்க, சிஎஸ்கே ரெண்டு தான் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ நம்ம பார்ப்போம். இன்றைக்கி சண்டேல ரெண்டு மேட்ச்சு, நாளைக்கு சாட்டர்டே சாட்டர்டே ரெண்டு மேட்ச், சண்டே ரெண்டு மேட்ச். ஸோ ரெண்டுமே ரொம்பவே விறுவிறுப்பான போட்டியாக இருக்க போகுது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க, என்ன மாதிரி இன்டென்ட்டோட ஆட போகிறாங்க அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த அப்டேட்டில் நம்ம பார்க்கலாம்.